Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் மட்டன் பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மட்டன் பிரியாணி தேங்காய் பால் சேர்த்து பண்ணியிருக்கு. அதுவும் இந்த பிரியாணி திகட்டாத சுவையில் இருக்கும். மட்டன் வாங்கினீங்கன்னா ஒரு தடவை இதே மெத்தடில் பிரியாணி செய்து பாருங்கள், எல்லாருக்கும் பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்கும். சரி, இப்போ இந்த தேங்காய் பால் மட்டன் பிரியாணியை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கால் கிலோ, அதாவது ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிடம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு பிரியாணி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நாலு பச்சை மிளகாய், இஞ்சி ரெண்டு இன்ச்சு அளவுக்கு, வெள்ளைப்பூடு நாலுலேருந்து ஒரு ஆறு இதழ், முந்திரி பருப்பு ஒரு பத்து முந்திரி பருப்பு, கால் டீஸ்பூன் கசகசை, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக பேஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்ச மசாலா தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணணும். எண்ணெய் ஹீட் ஆனதும் முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மட்டனை சேர்த்துக்கோங்க. வேறு எந்த மசாலா இப்போதைக்கு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இதோட உப்பு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ தண்ணி எதுவும் ஊற்றாமையே மட்டனை வதக்கி விடணும். மட்டன்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலையே வதக்கணும். மட்டன்லேருந்து வெளியே வர்ற தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரையாக வற்றிடணும். அது வரைக்கும் வதக்கணும். அந்த மாதிரி வதக்கிட்டு பிரியாணி வச்சோம்னா மட்டன் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மட்டனில் தண்ணி ஃபுல்லாக வற்றிருக்கு. வற்றின பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மசாலா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா இருந்த பவுலுக்குள்ளே தண்ணி ஊற்றி கலாசி சேர்த்துக்கோங்க. அடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதாவது மட்டனுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். அதுக்கு மேலே ஊற்ற வேணாம். இப்போது மட்டனை குக்கரை மூடி வச்சு வேக வைங்க. குக்கரில் ஒரு விசில் வந்ததும் ஒரு பன்னெண்டு நிமிடம் வரைக்கும் சிம்மில் வச்சிங்கன்னா அடுத்து மட்டன் நல்லா வெந்துடும். பிரியாணிக்குனால மட்டன் தொண்ணூறு சதவீதம் வெந்தால் போதும். அந்த மாதிரி வெந்துட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக வேக வச்சிடாதீங்க.
இப்போது பத்து நிமிடம் கழித்து திறந்து பார்த்தோம்னா நல்லா மட்டன் வெந்திருக்கும். இப்போ இந்த மட்டன் குழம்பையுமே தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெரிய ப்ரெஷர் குக்கரில் கால் கப் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் பொரிய விடணும். லைட்டாக பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை, மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. வதக்கின பிறகு சின்ன வெங்காயத்தை ஐம்பது கிராம் அளவுக்கு அரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி பழம் ஒரே ஒரு பழம் போதும், அதையுமே இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி புதினா ஒரு கையளவுக்கு. இப்போ எல்லாத்தையும் நான் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி எல்லாத்துலேயுமே பச்சை வாடை போகணும். அதே சமயத்தில் வெங்காயம் நல்லா வதங்கணும். எல்லாம் வதங்கின பிறகு ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. அதாவது ஐம்பது மில்லி அளவு சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து லெமன் ஜூஸு ஒரு அரை பழம் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு வந்து பார்த்து போடணும். நம்ம ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போதுமே உப்பு போட்டிருக்கோம், அதனால் அளவு பார்த்து போடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா மசிகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்பப்போ திறந்து வதக்கி விடுங்க. அடுத்தடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் லேசாக ஒட்ட ஆரம்பிச்சிடும். எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பட்டை வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பட்டை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டு அடுத்து தேங்காய் பால் ஒன்றரை கப் அளவு, அதாவது ஒரு கப் அரிசிக்குன்னா ஒன்றரை கப்பு ஊற்றுங்க. ஏற்கனவே நம்ம மட்டனில் தண்ணி ஊற்றிருக்கோம், அதனால ஒன்றரை கப்பு ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். தேங்காய் பால் மட்டும் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு மூடி வச்சிங்கன்னா சீக்கிரமே கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போது தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதித்த பிறகு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக வைக்கணும். அடுத்து ஒரு அஞ்சு நிமிடம் மட்டும் தீ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அரிசி கொஞ்சம் மேலே வர ஆரம்பிக்கும். அந்த சமயம் அடுத்து ஸ்டவ்வை குறைச்சி வச்சிடணும். அடிக்கடி திற ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ அரிசி கொஞ்சம் வெந்து மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற மட்டன் குழம்ப இதில் ஆட் பண்ணிக்கணும்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டதும் அடுத்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். வற்றுற வரைக்கும் விட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் மேலே ஊற்றிட்டு குக்கரை மூடி வச்சு வேக வைக்கணும். வெயிட்லாம் போட வேண்டியதில்லை. அடுத்து குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு வேக வைக்கணும். அதாவது ஸ்ட ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
சொல்லுப்பா. ம். ம்.
விசில் வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிடம் வரைக்கும் சிம்லேயே வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க.
அது எங்கே?
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலும் உடனே ஓப்பன் பண்ணாமல் பத்து நிமிடம் கழிச்சு தான் குக்கரை ஓப்பன் பண்ணணும்.
நம்ம கீழே வேகத்தில் இருக்கு. ஆமாம், அதுக்கு எதிர்த்தாப் சந்து.
அப்போ தான் பிரியாணி நல்லா செட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் எவ்வளோ வாடகை?
அடுத்து பத்து நிமிடம் கழித்து திறந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு பொழு பொழுன்னு டேஸ்டியான தேங்காய் பால் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிருக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாடகையா? சரி. ம். சரிப்பா. சரி. சரிப்பா.
இந்த தேங்காய் பால் மட்டன் பிரியாணியை
சரிப்பா. ஆ.
வெங்காய தயிர் பச்சடியோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நீ நீ கொஞ்சம் போய் உட்காந்து ப இது பண்ணினா அது வராதேப்பா.
இந்த பிரியாணியை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெ பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
One, two, three, four.